ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளராக வி சி சந்திரகுமார் அறிவிக்கப்பட்டுள்ளார். ஈரோடு கிழக்கு தொகுதி சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்த E V K S Elangovan உடல்நலக்குறைவால் கடந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி காலமானார். இதையடுத்து ஈரோடு கிழக்கு தொகுதிக்கு பிப்ரவரி ஐந்தாம் தேதி இடைத்தேர்தல் நடைபெறும் என்று தேர்தல் ஆணையம் கடந்த ஏழாம் தேதி அறிவித்தது. இதைத் தொடர்ந்து வேட்புமனு தாக்கல் நேற்று தொடங்கியது. இந்நிலையில் கடந்த இரண்டு முறை இந்த தொகுதியில் போட்டியிட்ட Congress போட்டியிடவில்லை என்று அக்கட்சியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்திருந்தார். இந்நிலையில் ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் திமுக சார்பில் வி சி சந்திரகுமார் போட்டியிடுவார் என முதலமைச்சர் mkstalin அறிவித்துள்ளார். திமுக கொள்கை பரப்பு இணை செயலாளராக பதவி வகித்து வரும் வி சி சந்திரகுமார் இரண்டாயிரத்தி பதினொன்று முதல் இரண்டாயிரத்தி பதினாறு வரை ஈரோடு கிழக்கு தொகுதி சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது.